அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதினம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கிடைத்து பார்த்துக்கிறேன். இதில் உங்களுக்கும் நன்றி. இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவங்களுக்கும் செய்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காண இருப்பது கன்னிராசிக்கு புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நாம் பார்க்க போகிறோம். கன்னிராசி நேயர்களே, புரட்டாசி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உள்ள ராசிநாதன் புதன் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவர் உச்சம் பெற்று விரையாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் விரயங்கள் மறுபக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் வந்து உங்களுக்கு உண்டாகும், பூர்த்தி ஆகும். அரசு வேலை விண்ணப்பித்தவர்களுக்கு கை வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். கணு கைகூடலாம். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றமும் இடமாற்றமும் வருவதற்கான அறிகுறி தென்படுகிறது. துலாத்தில் புதன் புரட்டாசி பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாயிரத்துக்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும், பணப்பிரச்சனை குறையும், கஷ்டங்கள் விலகும், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஏதாவது புதுசாக செய்யணும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை செய்து கொடுப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவங்க முக்கியமான ஆளுங்க, நல்ல எண்ணத்தோடு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. வீடு வாங்குவதோ வீடு கட்டுவதோ போன்றவற்றில் கவனம் செலுத்துங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்ற பார்ட்னர்ஷிப்லேருந்து ஏற்கனவே ஏற்கனவே செஞ்சிட்ருப்பீங்க. பார்ட்னர்ஷிப்லேருந்து விலகி புதுசாக ஏதாவது செய்யலாமான்னு ஒரு சிந்தனை வேறு அதிகரிக்கும். மாமா மச்சான் வழியில் மகிழ்ச்சிக்குரிய தகவலும் சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேலையிலிருந்து விடுபட்டு சுயமாக ஏதாவது செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். ஏதாவது ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ஏதாவது இருந்தாங்கன்னா ரெண்டா போய் கஷ்டப்பட்டுட்டு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கஷ்டப்பட்டு தனியாக தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமான்னு சிந்தனை வரும். அதெல்லாம் சிந்திப்பீங்க. கடகத்தில் குரு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி கடக ராசிக்கு குரு அதிசார செய்கிறார். அங்கே செல்லும் குரு பகவான் உச்சமும் வருகிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு அவர் உச்சம் பெற்றிருப்பது நன்மை தான். என்றாலும் கேத்ராதிபதியான தோஷம் இருப்பதால் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் உருவாகி மனக்கலக்கம் ஏற்படும். பெற்றோர் வழியில் வாழ்க்கை துணையின் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கும். என்ன இருந்தாலும் குருவோட பார்வைக்கு பலம் அதிகம் என்பதால் ஒரு சில காரியங்களில் வெற்றியும் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேணாம். அண்ணன் தம்பிகளுக்கு இந்த கருத்து வேறுபாடுலாம் விலகும். விலகி சென்ற உடன்பிறப்புகள் திரும்பி வந்து சேர்ந்துருவாங்க. வியாபாரத்தில் ஏற்கனவே பிஸ்னஸில் இருந்த குறுக்கீடெல்லாம் அகலும். பூர்வீக சொத்து சம்மந்தமாக உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வெளிநாடு வாய்ப்பும் யோகமும் நல்லா இருக்குது. உங்களுக்கு கடன் பிரச்சனை குறைய ஒரு பரிகாரம் சொல்கிறேன். உங்கள் ஊரில் உள்ள எல்லை தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்யுங்க. வஸ்திரம் அணிவித்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணுங்கள். இதனால் உங்களோட கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் துளசி மடம் வைத்திருந்தால் வழிபட மூலம் கடன் சம குறையும், நிதி பற்றாக்குறையும் அகலும். குலதெய்வத்தை போய் பார்த்து வாங்க, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆலயங்களில் அரிசி தானம் கொடுப்பது நல்லது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இன்னும் பல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. திருமணமாகவர்களுக்கு திருமணமாகும், கர்ப்பமாக இருந்தவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஆக மொத்தம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் ஒரு கொஞ்சம் எதையுமே சிந்தித்து முடிவெடுங்க. முடிவெடுக்கிறது நல்ல முடிவாடுங்க. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாள் வணங்கி.